श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. நிர்யாதனா பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி பன்னிரண்டு. உபாஸ்ய வர்ஷாணி சதுர்தசத்வாம் உத்தாரிகாம் உத்தரகோசலஸ்ததாஹ சனந் சனந்தனாத்யைரபி துர்விகாஹம் சாந்தானிகம் லோகமவாபுரக்ரியம். பதபதார்த்தம். ஹே பாதுகே, வாராய் பாதுகையே, உத்தாரிகாம் கரையேற்றுபவளாயிருக்கின்ற, துவாம் உன்னை, உத்தர கோசலஸ்ததாகா வடக்கு கோசல தேசல தேசத்தில் இருக்கிறவர்கள், சதுர்தச வர்ஷாணி பதினான்கு வருஷங்கள், உபாசிய சேவித்து, சனந்தன் சனந்தநாதைரபி சனந்தனர் முதலானவர்களாலேயும், துர்விகாகாம் அடைய முடியாமல் இருக்கின்ற, அக்ரியம் மிகவும் உயர்ந்ததான, சாந்தானிகம் சாந்தானிகம் என்கின்ற லோகம் ஸ்தானத்தை அவாபுகு அடைந்தார்கள் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது கோசல தேசத்துல இருந்தவா எல்லாரும் சனத்குமாரர்களான சனகர், சனந்தனர், சனத்குமாரர், சன சனத் சுஜாதர், இந்த இந்த நாலு பேரும் சனகர், சனந்தனர், சனத்குமாரர், சனத் சுஜாதர், இவா நாலு பேரும் பிரம்மாவோட மானச புத்திரர்கள். இவாளாலேயே ஒரு ஈஸியாக ஒரு இடத்துக்கு போக முடியாதுன்னா அது சாந்தானிக்க லோகம். ஸோ அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு இந்த கோசல தேசத்துல இருந்தவா எல்லாரும் போய் சேர்ந்தா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கூரத்தாழ்வான் வரதராஜஸ்தவத்துல கேட்பார். இந்த போய் சேர்ந்தா அப்படிங்கிறது பாதுகா சாஸ்திரத்துலேயும் இருக்கு. ஆனா இந்த மாதிரி அவ போனாலே அவ என்ன பக்தி யோகம் பண்ணாளா, அதாவது கர்ம யோகம் பண்ணி ஞான யோகம் பண்ணி பக்தி யோகத்தை அனுஷ்டிச்சாளா, இல்ல பிரபத்தி மார்க்கத்துல போனாளா, எப்படி போனா, அவளுக்கு எதனால நீ அந்த உயர்ந்த பதவியை கொடுத்த வரதராஜா அப்படின்னு கேட்கறதா வரதரா வரதராஜஸ்தவத்துல கூரத்தாழ்வான் ஒரு ஸ்லோகம் சாய்ச்சிருப்பார். துவாம் ஆமனந்தி கவய கருணாமிருதாப்தே ஞானக்ரியா பஜனலப்ய மலப்ய மன்யைஹி ஏதேஷு கேன வரதோத்தர கோசலஸ்ததாஹ பூர்வம் சதூர்வம் அவஜந்தஹி ஜந்தவஸ்துவாம் அப்படின்னு. எதனால நீ அவளுக்கு கொடுத்த அப்படின்னு ஒரு கேள்வி, அது வெறும் கேள்வியா இருக்கும் அந்த இடத்துல. நீ கொடுத்தியே அப்போ உனக்கு எவ்வளோ பெரிய மனசு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் ஏன் கொடுத்தாருங்கிறது அதுல ஒரு கேள்வியா மட்டுமே நிற்கும். இப்போ நம்ம சுவாமி அதுக்கு இந்த ஸ்லோகத்துல பதில் கொடுக்குறார். எப்படி அப்படி கொடுத்தார் அப்படின்னா, முதல்ல அவர் கொடுத்தாருன்றது கூரத்தாழ்வான் எங்கேருந்து அந்த கேள்வியை கேட்டார் அப்படின்னா, ஆழ்வார்கள் வந்து சாய்ச்சிருக்கா. அன்று சராசரங்களை வைகுண்டத்தேத்தி அப்படின்னு குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழியில சாய்ச்சார். நம்மாழ்வார் வந்து கற்பார் ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பாதியொன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராசரம் முற்றவும் நற்பாலு குய்த்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுளே அப்படின்னு. ஆக இவாளெல்லாமும் கூட அழைச்சிண்டு போனார் அப்படின்னு சொல்ற ஸ்லோகமாக தான் அது அமையும், பா பாசுரமாக அது அமையும். இப்போ வந்து கூரத்தாழ்வான் இதை பேஸ் பண்ணி ஒரு ஸ்லோகம் சாய்க்கிறார், நீ எதனால் அவளெல்லாம் கூட கூட்டிகிட்டு போன அப்படின்னு. இப்போ அதுக்கு நம் சுவாமி இந்த ஸ்லோகத்தில் பதில் சாய்க்கிறார். இந்த மாதிரியான சனத்குமாரர்களால் கூட போக முடியாத, அவ்வளோ ஈஸியாக போக முடியாமல் இருக்கக்கூடியதான உயர்ந்த ஸ்தானமான சாந்தானிகம்ன்ற லோகத்துக்கு இந்த கோசல தேசத்துல இருந்தவாள்லாம் எதனால போனா அப்படின்னா, உபாசிய வருஷானி சதுர்தசத்வம் அப்படின்ற ஒன்ன பதினாலு வருஷம் பாதுகை தேவியே ஒன்ன பதினாலு வருஷம் அவ சேவிச்சதுனால அவளால சாந்தானிக லோகத்தை அடைய முடிஞ்சது அப்படின்னு சுவாமி இந்த ஸ்லோகத்துல நமக்கு சாய்க்கிறார். இப்போ இது வந்து வால்மீகி ராமாயணத்திலே உண்டு. ஆழ்வார் எங்கேருந்து எடுத்திருக்காருன்னா வால்மீகி ராமாயணத்திலே இது உண்டு. வால்மீகி ராமாயணத்தின்படி எல்லாம் முடிஞ்சு பெருமாள் வந்து தன்னடி ஜோதிக்கு கிளம்பும் போது அப்போ வந்து அந்த சரயு நதிக்கரையில் வந்து பிரம்மா வந்து தேவர்களோட புடைசூழ வந்து அங்கே சேவிக்கிறார் பெருமாளை. நீங்கள் தன்னடி ஜோதிக்கு எழுந்தருளணும் அப்படின்னும் போது இப்போ பெருமாள் சாய்க்கிறார், இவா எல்லாரும் என் கூட வந்தவா, இவா வந்து இவாளுக்கெல்லாம் ஒரு நல்ல கதிக்கு ஏற்பாடு பண்ணும் அப்படின்னு பிரம்மா கிட்ட சொல்றார். அப்ப பிரம்மா சொல்ற ஸ்லோகமா வால்மீகி ராமாயணத்திலேயே ஒரு ஸ்லோகம் உண்டு. தத்ஸ்ருத்வா விஷ்ணு வச்சனம் பிரம்மலோக குரு பிரபு. பெருமாள் அந்த மாதிரி சொன்னதை கேட்ட உடனே பிரம்மலோக குருவான பிரம்மா வந்து பதில் சொல்றார். லோகான் சாந்தானிகான் நாம யாஸ்யந்தீமே சமாகதாக, இவ எல்லாரையும் நான் சாந்தானிக லோகத்துக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன் அப்படின்னு பிரம்மா சொல்றதாவே வால்மீகி ராமாயணத்துல ஒரு ஸ்லோகம் உண்டு. இந்த சாந்தானிக லோகம் அப்படிங்கிறது வந்து வைகுண்டத்துக்கு ரொம்ப க்ளோஸ் ப்ராக்சிமிட்டி இருக்கிற இடம் போல இருக்கு. அதாவது ரொம்ப பக்கத்துல, வைகுண்டத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு இடம் போல. அதனாலதான் நம்மாழ்வார் சொல்லும்போது ந நற்பாலு கூய்த்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுளே அப்படின்னு, நான்முகனால அனுப்பக்கூடிய இடமான, நான்முகனோட கண்ட்ரோலுக்கு இருக்கக்கூடிய இடமான சாந்தானிக லோகம்ன்றது அங்க வியாக்கியானம். ஆனா வந்து குலசேகர ஆழ்வார் சாய்க்கும் போது அவர் வந்து அண்ட ஆம், அன்று சராசரங்களை வைகுண்டத்தேத்தின்னு தானே சொல்லியிருக்கார், வைகுண்டத்துக்கு தானே அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கான வியாக்கியானம் பிரபந்த ரக்ஷையில உத்தமூர் சுவாமி சாய்க்கிறார். வைகுண்டம்ன்றதுக்கு அந்த இடத்துல அர்த்தம் வந்து சாந்தானிக லோகம் தான் அப்படின்னு அன்வயப்படுத்தியிருக்கார். வைகுண்டத்துக்கு அருகாமையில இருக்கிறதுனால இப்ப நம்ம வந்து ஒரு வெளியூ இப்போ யூஎஸ்ஏலேருந்து சொல்லும்போது நான் இந்தியாவுக்கு போறேன்னு தான் சொல்லுவோம், சென்னைக்கு போறேன் அப்படின்னு சொல்ல மாட்டோம். இதே நம்ம ஒரு கடலூர்லேருந்து போகும்போது நான் சென்னைக்கு போறேன்னு சொல்லுவோம், மந்தவெளிக்கு போறேன்னு சொல்ல மாட்டோம். ஸோ அந்த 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 ஏரியாவை பக்கத்து நியர்பை எது வந்து சூழ்ந்து இருக்கோ அதை பொறுத்து நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி அவர் வைகுண்டத்தேத்தின்னு சொல்லியிருக்கலாமே தவிர அந்த அவர் சொல்ற இடமும் சாந்தானிக லோகம்தான் தான் வியாக்கியானம் பிரபந்த ரக்ஷையில உத்தமூர் சுவாமி சாய்ச்சிருக்கார். ஆக இங்க கன்ஃபியூஷனே இல்லை. பெருமாள் தன்னடி ஜோதிக்கு எழுந்தருளினப்போ இவா எல்லாருக்கும் ஒரு நல்ல கதிக்கு ஏற்பாடு பண்ணும்னு பிரம்மா கிட்ட சொல்லிட்டு போறார். பிரம்மா இவா எல்லாருக்கும் சாந்தானிக லோகத்தை கொடுக்கறார். அந்த சாந்தானிக லோகத்துக்கு போறதுக்கு கூட அப்படி என்ன பண்ணிட்டா இவா அப்படின்றது தான் கூரத்தாழ்வாரோட கேள்வி. அதுக்கு நம் சுவாமி சாய்க்கிறார், அவாள்லாம் பாதுகையோட ராஜ்யத்துல பதினாலு வருஷம் சேவிச்சவா, பாதுகையை சேவிச்சவா அப்படின்னு சாய்க்கிறார். இதுக்கு டிடி சுவாமி சாய்ச்சிருக்க, பெருமாளை உபாசிச்சு நல்ல கதியை அடையணும் அப்படிங்கிறது தான் சாஸ்திரம். பெருமாளை உபாசிக்கணும் அப்படின்னா அதுக்கு அவன் திருவடியை உபாசிக்கணுங்கிறது தான் அர்த்தம். திருவடியை உபாசிக்கணும் அப்படின்னா திருவடியை தாங்குற பாதுகையை உபாசிக்கணும்னு ஆறுது. ஆக இவ பாதுகையை உபாசிச்சதுனால பதினாலு வருஷம் இவாளுக்கு அந்த சாந்தானிக லோகம் கிடைச்சது அப்படின்னு வியாக்கியானம் எடுக்கிறார் டிடி சுவாமி. ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமா சுவாமி சாய்க்கிறது என்ன அப்படின்னா, இந்த பதினாலு வருஷம் பாதுக ராஜ்யத்துல இவாள்லாம் இருந்ததுனால தான் இவாளுக்கு சாந்தானிக லோகம் கிடைச்சது. ஏன்னா அதனாலதான் இப்ப ராமரோட ராஜ்யத்துலயும் தானே இருந்தா, அதனால ரா ராமராஜ்யத்துல இருந்ததுனால கிடைச்சதுன்னு கூட சொல்லலாமே அப்படின்னா, அதனாலதான் சுவாமியோட பதப்பிரயோகம் சனத்குமாரர்களால கூட அவ்வளோ ஈஸியா அடைய முடியாதுன்னு. ஏன்னா சனத்குமாரர்கள் பெருமாளை சேவிக்கிறா, ஆனா அவளால கூட ஈஸியா அடைய முடியல. இவ அடைஞ்சான்னா பெருமாளை சேவிச்சதுனால இல்லை, பாதுகையை சேவிச்சதுனால தான் அப்படின்னு நிர்தாரணம் பண்றார் நம் சுவாமி இந்த இடத்துல. சரி, இதையே நிர்யாதன பத்ததியில சொல்லியிருக்காரு. இது பாதுகையோட பிரபாவத்துல சொல்லியிருக்கலாம், பிரபாவ பத்ததியில சொல்லியிருக்கலாம், ஆஹ் இல்ல அதிகார பரிகிரக பத்ததியில சொல்லியிருக்கலாம். அதிகார பரிகிரக பத்ததியில ரெண்டாவது ஸ்லோகமும் இதே மாதிரி அர்த்தத்தோட தான் வரும் ஆக்சுவலா. இது ஏன் நிர்யாதன பத்ததியில சாய்ச்சிருக்கார் அப்படின்னா, இத்தனை நாள் இவ ராணியா இருந்தா அதனால இது சொன்னோன்னா ஒரு அர்த்தம் உண்டு. ஆனா இனிமே இவ ராணியா இருக்க போறது இல்லைன்னா ராமன் திரும்பி எழுதியாச்சு, தோ போய் சேர போறா ராமனை. அப்ப கூட அவ போட்ட சட்டமானது, அதாவது அவளை சேவிச்சவா எல்லாருக்கும் சாந்தானிக லோகம் உண்டு அப்படிங்கிற சட்டமானதை மாத்தலை, ராமன் வந்து கூட அது மாறலை. அவளுக்கு அந்த சாந்தானிக லோகம் கிடைச்சதுக்கு பாதுகையோட ராஜ்யம்தான் காரணம்னு சொல்றதுக்காக தான் நிர்யாதனா பத்ததியில இது ஒரு தடவை எடுத்திருக்காரு. ஏன்னா பொதுவிலேயே நம்ம ஒரு ஆட்சி நடக்கிறது, அவ ஒரு சட்டம் போடுறான்னா அடுத்த ஆட்சி வந்து அந்த சட்டம் செல்லாதுன்னு சொல்லிடலாம். அது மாதிரி ராமன் ஒரு வேளை சொல்லிட்டாரோ அப்படின்னா கிடையாது. நிர்யாதனா பத்ததியிலையும் ஒரு தடவை சுவாமி இதை சாய்க்கிறார். ஏன்னா பாதுகையோட ராஜ்யமா இருந்தாலும் சரி, ராமனோட ராஜ்யமா இருந்தாலும் சரி, பாதுகையை சேவிச்சவாளுக்கு சாந்தானிக லோகம் பின்னாடி கிடைக்கிறதுங்கிறதுக்கு காரணம் முழுக்க முழுக்க பாதுகையே அப்படின்றத நிர்தாரணம் பண்றதுக்காக இந்த ஸ்லோகத்தை கொடுத்திருக்காரு. அடியே கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹா.